hraja kandan malai அப்படின்ற பேரில் ஒரு படத்தை எடுத்து இவர் நடிக்கிறார்னு சொன்னா இவருடைய பேச்சை ஆக மோசமான ஒரு பேச்சு, ஆக கீழ்த்தரமான பேச்சை பேசக்கூடியவர் தான் அந்த hraja.
75 முறை போராடித்தான் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. லட்சக்கணக்கான பேரின் உயிர் தியாகத்தால் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. அது அந்த மாதிரியா இந்த தலிபானிய அரசாங்கத்திற்கு எதிராக இந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள். நான் கேட்கிறேன், இந்த சிக்கந்தர்ங்கிற நபர் எதுக்கு அந்த மலைக்கு போனார்? ஏன்னா அங்க யாரும் குடியிருப்பு கிடையாது. அங்க இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோவில். நீ எதுக்கு போன? இவர் அந்த கோவிலை இடிக்க போனார், அதனால முருக பக்தர்களால் தாக்கப்பட்டார்னு. முழு மலையும் முருகனுக்கு சொந்தம், அதனால அதை யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம்.
எல்லா திரைப்படத்தையும் திரைப்படமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இவர்கள் அப்படி பார்த்தார்களா? முதல்ல gujarath giles என்று படம் எடுக்கப்படுகின்றது. குஜராத் ஃபைல்ஸை பொறுத்தவரைக்கும் இது மாதிரியான அவதூறான ஒரு கதை கிடையாது. 2002 மிகப்பெரிய ஒரு இனக்கலவரம், குறிப்பிட்ட muslim இனத்தின் மீதான மிகப்பெரிய ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்ட அந்த சம்பவம், எத்தனை எத்தனை இழப்புகள், அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு படமாக எடுத்து மக்கள் மத்தியில் வெளியிடுகின்ற போது அதுக்கு தடை, அது வந்து வெளியிடக்கூடாது. இந்த திரைப்படம் சமூகத்தில் சொல்லக்கூடிய நல்ல கருத்து, என்ன கருத்து சொல்லுது இந்த திரைப்படம்? சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா? சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா? எல்லாருமே இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தின் மீது, இந்த muslim சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு தான் திரைப்படத்தை எடுத்ததுக்கான காரணமும் அதுதான். அதை திரையிடுவதற்கு வந்து ஊக்குவித்தவர்களுடைய செயலுக்கு காரணமும் அதுதான். செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், 2023 வரையிலான அந்த திரைப்படங்களுக்காக வேண்டி 71வது தேசிய விருதுகளுக்காக வேண்டி சில திரைப்படங்கள் பரிந்துரை செய்யப்படுகின்றது. அதில் ஒரு படமாக 2023ஆம் ஆண்டு வெளிவந்த சுதிப்தோ சென் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்து நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய அவப்பெயரை, அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு படம் தி கேரளா ஸ்டோரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் சம்பந்தமாக அதனுடைய ட்ரெய்லர் வெளிவந்த அந்த நேரத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள், அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்த திரைப்படத்தை எதிர்க்க துவங்குகின்றார்கள். இந்த திரைப்படம் எல்லா தரப்பு மக்களாலுமே அதிக அளவில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. ஏன் இந்த அளவுக்கு எதிர்ப்புக்கு உள்ளாகுது? படத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவதூறான விஷமத்தனமான கருத்துகள் தான் அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துச்சு. அப்படி அந்த படத்தில் இந்த சுதிப்தோ சென் என்ன சொல்றார்? Kerala மாநிலத்தை அடிப்படையாக கொண்டு அந்த கதைக்களம் அமைக்கப்படுகின்றது. அந்த Kerala மாநிலத்தில் ஒரு muslim பெண்மணி இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து கல்வி நிலையங்களை படிக்கக்கூடிய அவருடைய தோழிகள் எல்லாரும் வந்து ஒன்றாக படிக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த muslim பெண்மணி தன்னோடு இருக்கக்கூடிய தோழிகளுக்கு வந்து மத பிரச்சாரம் வந்து செய்வது மாதிரியும், அப்படி அந்த பழக்கத்தின் மூலமாக தனக்கு தெரிந்த muslim ஆண் நண்பர்களோடு மாற்று மதத்தைச் சேர்ந்த பெண்மணிகளை ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி விடுவது மாதிரியும், அதனுடைய பின்னூட்டமாக லவ் ஜிஹாத் என்ற அந்த போர்வையிலே இந்த ஆண்கள் இந்துக்களாக இருக்கக்கூடிய இந்த பெண்களை லவ் ஜிஹாது மூலமாக லவ் பண்ணி காதலித்து வெளிநாடுகளுக்கு இவங்க வந்து கொண்டு போய் ISIS என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்போட ஒரு தொடர்பை வந்து ஏற்படுத்தி விடுறாங்க. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அது மாதிரி சிரியா போன்ற நாடுகளில் வந்து சிறைகளில் வந்து ஏராளமான பெண்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எத்தனை பெண்கள் இது மாதிரி லவ் ஜிஹாத் என்ற இந்த போலியான இந்த பெயர் மூலமாக எத்தனை பெண்கள் இது மாதிரி kerala மாநிலத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ISIS தீவிரவாத இயக்கத்தோட தொடர்பை ஏற்படுத்தின பெண்கள் எண்ணிக்கையை அந்த படத்தை சொல்றாங்க, 1 2 கிடையாது. இது மாதிரி 32,000 பெண்கள் ஒரு மாநிலத்திலிருந்து இது மாதிரி வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். ஒரு மாநிலத்திலிருந்து இத்தனை ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து அந்த அமைப்போட வந்து ஒரு தொடர்பை வந்து ஏற்படுத்தி விட்டிருக்கிறாங்க லவ் ஜிஹாது மூலமாக என்ற அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு அவதூறான ஒரு கருத்தை வந்து அந்த திரைப்படத்தின் மூலமாக சொல்கின்றார். அப்போ அந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து எழுகின்றது. நிறைய மக்கள் கேள்வி கேட்குறாங்க, ஒரு துளி அளவும் ஒரு மனிதாபிமான தன்மை இல்லாமல் இப்படியும் வந்து வாய்க்கூசாமல் வந்து ஒரு பொய்யை வந்து சொல்லணுமா? ஒரு மாநிலத்தில் 32,000 பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து காணாமல் போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது குறித்து எந்த விதமான தகவலும் வந்து வெளிவந்திருக்காதா? அப்போ யார் அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து யார், அவங்க இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துருக்குறாங்களா? அவங்க வாழக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி என்னுடைய பெண் பிள்ளையை காணவில்லை என்று சொல்லி ஏதாவது ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குதா? எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்டும் அது மாதிரி வந்து பதிவு செய்யப்படவில்லை. அப்போ அதிலிருந்த இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு திட்டமிட்ட ஒரு பொய்யை, ஒரு அவதூறை வந்து திரைப்படத்தின் மூலமாக சொல்கின்றார்கள் என்று பல்வேறு தரப்பு மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தங்களுடைய கேள்விகள் மூலமாக எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். இதோட உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய தகவல் அறியும் சட்டம் RTI மூலமாக 2014லிருந்து 2020-21 வரைக்கும் இது மாதிரி எத்தனை பேர் கேரளாவிலிருந்து ISIS இந்த மாதிரி தீவிரவாத அமைப்போட ஒரு தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை தமிழகம் முழுவதும் திரட்டக்கூடிய அந்த சூழ்நிலையில் அரசாங்கத்திடமிருந்து வெளிவரக்கூடிய அந்த தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக இத்தனை வருடங்களை தமிழகம் முழுவதுமே 177 பேர் இது மாதிரியான ஒரு அமைப்போட தொடர்பு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் கேரளாவிலிருந்து போனவங்க எத்தனை பேர்னு சொன்னால் வெறும் 19 பேர் என்று அந்த RTIனுடைய தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக அந்த தகவல் கிடைக்கின்றது. இப்போ நிலவரம் இப்படி இருக்கும்போது இவர்கள் சுதீப்தோ சென் 32,000 பெண்கள் வந்து கேரளால இருந்தே லவ் ஜிஹாத் மூலமாக ஒரு அமைப்போட தொடர்பு ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க அப்படின்ற ஒரு பொய்யை வந்து சொல்றார். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த லவ் ஜிஹாத் என்பது மிகப்பெரிய ஒரு அப்பட்டமான பொய் என்பது எல்லா மக்களும் வந்து இன்னைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. லவ் ஜிஹாதுன்னா இவன் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆண்கள் மாற்று மதத்தை சேர்ந்த பெண்களை வந்து காதல் வலை வீசி அவர்களுடைய மனதை எல்லாம் கெடுத்து மதத்தை மாற்றி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கின்றார்கள், இதை ஒரு அஜெண்டாவாகவே எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொய்யை தொடர்ச்சியாக பல வருடங்களாக தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நாட்டில் அது மாதிரி ஏதாவது ஒரு தகவல் வந்து பதிவாகிருக்குதா, இது மாதிரி வந்து லவ் ஜிஹாது மூலமாக இத்தனை பெண்கள் ஏமாற்றப்பட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது தகவல் இருக்கான்னு பார்த்தோன்னு சொன்னால், எங்கேயுமே அது மாதிரி ஒரு தகவல் கிடையவும் செய்யாது. இஸ்லாமிய மார்க்கம் அதை சொல்லவும் இல்லை. மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் யாரையும் வந்து வற்புறுத்தி திருமணத்துக்கு முன்னாடி வந்து காதல் மூலமாக இது மாதிரி மற்ற பெண்களை வந்து ஏமாற்றி மதம் மாற்றக்கூடிய விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கமே ஆதரிக்கவே இல்லை. மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயமே லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. யாருக்கு இந்த கொள்கையின் மேல் விருப்பம் இருக்கோ அவர் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம் என்றுதான் மார்க்கமும் சொல்லுது. நிலவரம் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அது மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து அது மாதிரி கிடையாது. திட்டமிட்ட ஒரு பொய்யை இந்த லவ் ஜிஹாத் என்ற பேரில் இவர்கள் தொடர்ச்சியாக கையில் எடுத்து ஒரு இஸ்லாமிய வெறுப்பை வந்து தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டே வருகின்றார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த லவ் ஜிஹாத் என்ற வார்த்தைக்கு என்ன காரணம்னு சொன்னால், முஸ்லிம்கள் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு காரணம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறான்னு சொன்னால், இது மாதிரி லவ் ஜிஹாத் மூலமாக இத்தனை அபலை பெண்களை, மாற்று மதத்தை சேர்ந்த வந்து பெண்களை வந்து இவர்கள் ஏமாற்றுகின்றார்கள் என்று அந்த திரைப்படத்தின் மூலமாக இவர் சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு மத வெறுப்பை பெரும்பான்மை மக்களிடத்தில் வந்து ஏற்படுத்த வேண்டும். ஒரு சமய சார்பின்மையோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வகுப்புவாத கலவரத்தை பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே வந்து ஒரு வன்மத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்பட்டமாக பொய்யான தகவல் இது மாதிரியான திரைப்படங்கள் மூலமாக சொல்றான். இந்த ஒரு திரைப்படம் மட்டும் கிடையாது. இதே இயக்குனர் முன்னாடி இவர் எடுத்த திரைப்படங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லவ் ஜிஹாத் விஷயத்தை தான் வந்து கையில் எடுத்து தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வர்றார். இப்போ இந்த சிந்தனை யாருடைய சிந்தனை அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், சங் பரிவாரர்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய சிந்தனை தான் இந்த சிந்தனை. நாடு அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், மதச்சார்பின்மை நாடாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவர்கள் அரசியல் செய்து குளிர்காய்வதற்காக வேண்டி இந்த சங் பரிவாரர்கள் எடுக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் என்னன்னு சொன்னால் இந்த போலியான லவ் ஜிஹாத் விஷயம். இது மாதிரியான கோஷங்கள் மூலமாக, இது மாதிரியான திரைப்படங்கள் எடுப்பதன் மூலமாக ஒரு வகுப்புவாத பிரச்சனைகளை வந்து நாட்டில் உருவாக்கி பெரும்பான்மை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாருமே நான் ஒன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு பார்க்குறோம். எல்லா இடங்கள்லையுமே வந்து ஒரு இந்து மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு முஸ்லீமை சேர்ந்த ஒரு நண்பர்கள் இருப்பாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி. கல்லூரிகளில் பள்ளிகளில் படிக்கும்போது இது மாதிரி ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு குழந்தைக்கு ஒரு அதே வகுப்பில் இருக்கக்கூடிய அதே பள்ளியில் பயிலக்கூடிய முஸ்லீம் மாணவர்கள் மாணவிகள் வந்து நண்பர்களாக இருப்பாங்க, தோழிகளாக இருப்பாங்க. இப்போ அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக இவர் எண்ணத்தை கொண்டு போய் மக்களுடைய உள்ளத்தில் வந்து திணிக்கிறதுக்காக இவர் முயற்சி செய்கிறாருன்னு சொன்னால், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாருமே இந்த மாதிரி தான். இப்படி இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் பெண்மணி தன்னோடு இருக்கக்கூடிய அந்த தோழிகளுக்கு இது மாதிரியான ஒரு துரோகத்தை செய்கின்றாரோ, அது மாதிரி எல்லா இஸ்லாமியர்களும் இது மாதிரி உள்ளவங்க தான். அவர்களுக்கான எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அஜெண்டான்னு சொன்னால் அந்த லவ் ஜிஹாத் அஜெண்டா தான்.
அதனால நீங்கள் அவர்களோட பழக்கத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்தை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில கொண்டு போய் திணித்து அதன் மூலமாக ஒரு வகுப்புவாத பிரச்சனையை உருவாக்கி சமூக ஒற்றுமையை வந்து சீர்குலைத்து அதன் மூலமாக இவர்கள் இதே மாதிரி இந்துக்களினுடைய அந்த விஷயங்களை எல்லாம் இன்றைய கையில் எடுத்து பெரும்பான்மை இந்து மக்களை இது போன்ற விஷயங்கள் மூலமாக ஏமாற்றி தொடர்ச்சியாக இந்த நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும். பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் அல்லாமல் இன்னும் எங்கெங்கெல்லாம் இவர்கள் கால் பதிக்க முடியாமல் இருக்கின்றதோ, எங்கே எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் இவர்களுடைய சிந்தனை உள்ளே புகுவதற்கு தடையாக இருக்கின்றதோ அது மாதிரியான மாநிலங்களில் வந்து இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் மத்தியில் இது மாதிரியான ஒரு விஷமத்தனமான கருத்தை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி என்ன பண்ணுறான்னு சொன்னால் இது போன்ற திரைப்படங்களை வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பல்வேறு எதிர்ப்புகள் வந்து கிளம்புது. மேற்கு வங்கத்தில் பார்த்தோன்னு சொன்னால் இந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்று சொல்லி தடை விதிக்கின்றார்கள். தமிழகத்தில் பார்த்தோன்னு சொன்னால் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் போராட்டங்களில் ஈடுபடுறாங்க திரையிடக்கூடாது என்று சொல்லி. இப்படி நாடு முழுவதும் போராட்ட களமாக மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் இந்த சித்தாந்தத்தை கொண்ட சில பேர் என்ன வாதம் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது ஒரு சாதாரண ஒரு திரைப்படம் தானே, அதை நீங்கள் ஏன் ஒரு திரைப்படமாக பார்க்கக்கூடாது, ஏன் நீங்கள் அதை ஒரு கலையாக ஒரு கலை கண்ணோட்டத்தோட ஏன் பார்க்கக்கூடாது என்பதை போன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நியாயமான ஒரு பேச்சா? இது சினிமாக்கள் இன்றைய மக்கள் மத்தியில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவே இல்லையா? சினிமாக்களை மக்கள் வெறும் சினிமாக்களாக மட்டும்தான் பார்க்கின்றார்களா? இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகளுக்கு இளைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வழிகேட்டின் பக்கம் செல்வதற்கு என்னென்ன பழக்கங்களை எல்லாம் பழகக்கூடாதோ அப்படிப்பட்ட பழக்கத்தை எல்லாம், ஒரு போதை பழக்கம் உள்ளிட்ட எல்லா கெட்ட விஷயங்கள், அது மாதிரி குடும்பங்களில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் முழு முதற் காரணமாக இந்த சினிமாக்கள் தான் விளங்கிட்டு இருக்குது. சினிமாக்களில் ஹீரோவாக யார் இருக்கிறாங்களோ அவனை பார்க்குறான், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்கிறானோ அதை நாமும் செய்ய வேண்டும் என்று எத்தனை இடங்கள் நடந்துட்டு இருக்குது, தெரியாத விஷயமா. இப்போ சினிமாக்கள் வந்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தான் செய்யும். அப்போ அது தெரிந்திருந்தும் கூட இவர் வைக்கக்கூடிய ஒரு போலியான வாதம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு திரைப்படமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் அது அவ்வளோதான், ஒரு திரைப்படமாக நீங்கள் வந்து நீங்கள் அதை பார்க்கலாமே என்று சொல்கின்றார்கள். இப்போ எல்லா திரைப்படங்களுக்கும் இவர்களுடைய பார்வை இப்படி தான் இருக்குதா? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த படம் வெளிவந்த அந்த நேரத்தில் வரி விலக்கு அளிக்கப்படுது, இதுக்கு வரியெல்லாம் கிடையாது, எல்லாரும் போய் பாருங்க என்று ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. எல்லா திரைப்படமே வந்து கலைக்கண்ணோட பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் இன்றைக்கும் ஒன்றிய அரசினுடைய ஆட்சிக்கட்டில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய அழிச்சாட்டியங்கள் என்னென்ன? எல்லா திரைப்படத்தையும் திரைப்படமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இவர்கள் அப்படி பார்த்தார்களா? முதல்ல குஜராத் ஃபைல்ஸ் என்று படம் எடுக்கப்படுகின்றது. குஜராத் ஃபைல்ஸை பொறுத்தவரைக்கும் இது மாதிரியான அவதூறான ஒரு கதை கிடையாது. 2002 மிகப்பெரிய ஒரு இனக்கலவரம், குறிப்பிட்ட முஸ்லிம் இனத்தின் மீதான மிகப்பெரிய ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்ட அந்த சம்பவம், எத்தனை எத்தனை இழப்புகள், அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு படமாக எடுத்து மக்கள் மத்தியில் வெளியிடுகின்ற போது அதுக்கு தடை, அது வந்து வெளியிடக்கூடாது. அப்ப அது திரைப்படம் இல்லையா? அது திரைப்படம் தான். அதை இவங்க திரைப்படமாக இவர்கள் பார்த்தார்களா? அப்ப அது ஒரு கலையாக வந்து இவர்கள் அப்படி ஒரு வாதத்தை எடுத்துக்க வேண்டியதானே. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல என்றைக்குமே வந்து இவர்கள் வந்து தங்களுடைய வாதத்தில் கூட ஒரு உண்மையாக வந்து இருப்பதே கிடையாது. காஷ்மீர் ஃபைல்ஸு அது மாதிரி வந்து இந்த கேரளா ஸ்டோரின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஒரு பார்வை, அதெல்லாம் நம்ம வந்து நீங்க ஏன் அது பெருசாக எடுத்துக்கிறீங்க, அதை ஒரு திரைப்படமாக பார்த்துக்க வேண்டியதானே. குஜராத் ஃபைல்ஸ் எடுத்து அதை வெளியிடக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன பண்ண, அதெல்லாம் வெளியிடக்கூடாது, அதை எப்படி வெளியிட முடியும்? உண்மையாக நடந்த விஷயங்களை வெளியிடுவதற்கு தடை விதிக்கக்கூடிய இந்த கயவர்கள் போலியான அவதூறான இது மாதிரியான படங்களை வந்து எடுத்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் வந்து பாருங்க என்று சொல்லி ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்களை செய்தார்கள். அதுல மிகப்பெரிய பாரதூரமான விஷயம் என்னன்னு சொன்னா இன்றைக்கு இந்த விருது கொடுக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கு இந்த 71வது தேசிய திரைப்பட விருது இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா ஒரு திரைப்படத்திற்கு விருது எதுக்காக கொடுப்பாங்க? விருது கொடுக்கறது ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயல். விருது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு கருத்துக்களை வந்து சொல்லி இருக்குது இந்த திரைப்படம். இயக்கிய இயக்குனர் வந்து சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. திரைப்படத்தை பார்ப்பதன் மூலமாக நாட்டில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும், மக்கள் மத்தியில் ஒரு ஒருமைப்பாடு ஏற்படும், ஒரு ஒற்றுமையை ஊக்குவிக்க ஒரு படமாகவோ அல்லது நல்ல கருத்துக்களை சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த புறையோடிப்பு இருக்கக்கூடிய தீமைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை சொல்லிச்சுன்னு சொன்னால் அதற்கு ஊக்குவிக்கும் விதமாகத்தான் இந்த தேசிய திரைப்பட விருது கொடுக்கப்படுது. இப்போ இன்றைக்கு இந்த திரைப்படத்துக்கு வந்து 2 விருது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான காரணம் என்ன? இந்த திரைப்படம் சமூகத்தில் சொல்லக்கூடிய நல்ல கருத்து, என்ன கருத்து சொல்லுது இந்த திரைப்படம்? சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா? சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா? எல்லாருமே இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஒரு மனசாட்சி இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தின் மீது, இந்த முஸ்லீம் சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு தான் திரைப்படத்தை எடுத்ததுக்கான காரணமும் அதுதான். அதை திரையிடுவதற்கு வந்து ஊக்குவித்தவர்களுடைய செயலுக்கு காரணமும் அதுதான். இப்படி ஒரு மத வெறியை, ஒரு பாசிச சித்தாந்தத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விதமாக, அதற்கு இன்னும் அதிகமாக ஒரு வெகுமதியை கொடுக்கக்கூடிய இந்த சித்தாந்தம் ஒரு நல்ல சித்தாந்தம். எந்த சித்தாந்தம்? ஒரு மதவெறியை தூண்டக்கூடிய, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், அது நல்ல சித்தாந்தம். ஊக்குவிக்கும் முகமாக வெகுமதி அளிக்கக்கூடிய விதமாக நாங்கள் விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதன் மூலமாக இவங்க சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? இது மாதிரியான சித்தாந்தத்தின் மூலமாக நாட்டில் நாளைக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடைபெறுமா? கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் penaray vijayan வந்து கண்டன அறிக்கையை வந்து வெளியிடுறார். ஏண்டா ஒரு மாநிலத்தை பற்றி இப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ஒட்டுமொத்த மாநிலத்தையுமே கேள்விக்குறியாக்கி நல்ல கல்வியில் முன்னேறிய மாநிலமாக நாங்கள் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இதை பொறுத்து கொள்ள முடியாத இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை குலைக்கும் விதமாக, ஒரு மாநிலத்தினுடைய பாதுகாப்பை, ஒரு மாநிலத்தினுடைய நற்பெயரை கெடுக்கும் முகமாக, அதற்கு கேடு விளைவிக்கும் முகமாக, அதோடு சேர்த்து வகுப்புவாத பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய முகமாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்திற்கு இவங்க தேசிய விருது கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்குரிய விஷயம் என்று penaray vijayan என்ன சொல்றான்னு சொன்னால் தன்னுடைய ஆதங்கத்தை வந்து அந்த கண்டன அறிக்கையாக வந்து வெளியிடுகின்றார். இன்னும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த விருது கொடுக்கக்கூடிய ஒரு செயல் என்பது பாரதூரமான ஒரு விஷயம், இது ஒரு நல்ல ஒரு செயலே கிடையாது என்று மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தொடர்ச்சியாக பதிவு செய்கிறத பார்க்குறோம். இவர்களுடைய அஜெண்டாவே மிக முக்கியமான அஜெண்டா என்னன்னு சொன்னால் இஸ்லாமிய வெறுப்பு தான். முஸ்லிம்கள் மீது பெரும்பான்மை இந்துக்கள் வெறுப்போடு இருக்க வேண்டும், அவர்களை வந்து நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று சொல்லி தொடர்ச்சியாக மத வெறியை தூண்டக்கூடிய விஷயங்கள், முஸ்லிம் வெறுப்பை தூண்டக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருவார்கள். அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் பல்வேறு நேரங்களில் வந்து வெறுப்பு பேச்சை வந்து பேசுறது, திரைப்படங்கள் மூலமாக, இந்த திரைப்படம் மட்டும் இன்னும் நிறைய திரைப்படங்கள் மூலமாக மக்கள் மத்தியிலே இந்த விஷமத்தனமான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த பாசிச சித்தாந்தத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திரைப்படங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்க்கிறது என்று தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் அது வந்து பல்வேறு நேரங்களில் வந்து சீர்கெட்டு போய் இருக்கக்கூடிய ஒரு துறை தான். சில நேரங்களில் நல்ல படங்களை வந்து எடுக்க வேண்டும், நல்ல கருத்துகள் உள்ள திரைப்படங்கள் மூலமாக சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது மாதிரியான விருதுகள்லாம் கொடுக்கப்படுது. இப்போ அதிலும் கூட அந்த தேசிய விருது கொடுக்கக்கூடிய அந்த நடுவர் மன்றத்திலே இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டுமா இல்லையா? நாட்டினுடைய நலன் மீது அக்கறை உடையவர்களாக இருக்க வேண்டுமா இல்லையா? அந்த நடுவர் மன்றத்தில் இருந்த 11 பேர் நடுவர்களாக இருக்கிறாங்க. எல்லாருக்குமே என்ன ஒரு சிந்தனைன்னு சொன்னால் இந்த பாசிச சிந்தனை உள்ள இருக்கிறதுனால தான் இது மாதிரியான திரைப்படங்களுக்கு விருது கொடுக்கணும் என்ற எண்ணம் அவங்களுக்கு வருது. அந்த 11 பேர்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய யாருன்னு சொன்னால் பிரதீப் நாயர். அவர் ஒரு இயக்குநராகவும் இருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் வந்து எதிர்ப்பை வந்து சொல்றாரு, எப்பா விருது கொடுக்கறதுக்கு நிறைய நாம வந்து அதுக்காக ரூல்ஸ் வச்சிருக்கிறோம், நீங்க வந்து kerala story படத்துக்கு நல்ல சமூக ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய படம் என்று நீங்க சொல்றீங்களா, அப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு தகவலோ ஒரு கருத்தும் அந்த படத்துல இல்லையே, தேசிய நலனை வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது என்று அந்த பிரதீப் நாயர் வந்து எடுத்து எதிர்த்து பேசுறார். அப்ப அவருக்கு வந்து என்ன பண்றாங்க சொன்னா இவருக்கு இதே தான் வேலை என்று சொல்லி அவர் மேல ஒரு முத்திரையை குத்தி அவருடைய கருத்தை வந்து புறக்கணித்து விட்டு திரைப்படத்துக்கான விருதுகளை கொடுக்குறாங்கன்னு சொன்னா இதிலிருந்து என்ன தெளிவா தெரியுதுன்னு சொன்னா நடுவர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளத்தில் கூட இந்த பாசிச சித்தாந்த சிந்தனையாளர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்கன்றத இதன் மூலமாக தெரிகின்றது. நாம் எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம் தான், தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் மலையை வைத்து இவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து கையில் எடுக்கின்றார்கள். பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே ஒரு விஷமத்தனமான கருத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி மலை விஷயத்தை கையில் எடுத்து நூற்றாண்டு காலமாக இந்த தர்கா சிந்தனை உடையவர்களும் அங்கே வந்து போகிறாங்க, அது மாதிரி இந்து மக்களும் வந்து அங்கே போகிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதை மிகப்பெரிய அரசியலாக எடுத்தாங்க. இந்த hraja kandan malai அப்படின்ற பேரில் வந்து ஒரு படத்தை எடுத்து இவர் நடிக்கிறாருன்னு சொன்னால் இவருடைய பேச்சை ஆக மோசமான ஒரு பேச்சு, ஆக கீழ்த்தரமான பேச்சை பேசக்கூடியவர் தான் அந்த hraja. எப்போது மீடியாக்கள் முன்னால் அது மாதிரி வந்து மீட்டிங்கில் பேசினாலும் ஒரே வெறுப்பு பேச்சு மட்டும்தான், வேற எதுவுமே அவருடைய வாயிலிருந்து வராது. வெறுப்பை உமிழ வேண்டும் என்பது தான் அவருடைய ஒரே அஜெண்டா.
75 முறை போராடித்தான் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. லட்சக்கணக்கான பேரின் உயிர் தியாகத்தால் ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. அது அந்த மாதிரியா இந்த தலிபானிய அரசாங்கத்திற்கு எதிராக இந்துக்கள் தொடர்ந்து போராடுவார்கள். நான் கேட்கிறேன், இந்த சிக்கந்தர்ங்கிற நபர் எதுக்கு அந்த மலைக்கு போனார்? ஏன்னா அங்க யாரும் குடியிருப்பு கிடையாது, அங்க இருக்கிறது காசி விஸ்வநாதர் கோவில். நீ எதுக்கு போன? இவர் அந்த கோவிலை இடிக்க போனார், அதனால முருக பக்தர்களால் தாக்கப்பட்டார்னு. முழு மலையும் முருகனுக்கு சொந்தம், அதனால அதை யாரும் பங்கு போட அனுமதிக்க மாட்டோம். முஸ்லிம்கள் நாங்க இந்துக்களோட சகோதரத்துவமா இருக்கணுங்கிறாங்க, வரவேற்கிறேன். அதுக்கு ஒரே வழி, எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க, ஹிந்துவும் முஸ்லிமும் சகோதரமா வாழலாம்.
இப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை நடிக்கிறான்னு சொல்லி அவர் படம் எப்படி இருக்கும்? இன்றைக்கு இந்த தமிழகத்தில் அப்படிப்பட்ட ஒரு படத்தை அவர் நடித்து அந்த படத்தை இயக்கி இன்றைக்கு வெளியிடப் போகின்றார்கள். அதற்கான ஆயத்தங்கள் இறங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லா இடங்கள்லையுமே பாசிச பாஜக வந்து எங்கெல்லாம் கால் பதிக்க முடியவில்லையோ அங்கெல்லாம் இது மாதிரியான போலியான திரைப்படங்கள் மூலமாக, அவதூறுகள் மூலமாக, இல்லாத ஒரு லவ் ஜிஹாதை வந்து ஊதி ஊதி வந்து பெருசாக்கி அதன் மூலமாக தொடர்ச்சியாக இவர்கள் பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே முஸ்லிம் மக்களை பற்றி இவர்கள் நல்லெண்ணம் கொள்ளக்கூடாது, அவர்களோடு ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடாது, அந்த ஒருமைப்பாட்டை அந்த ஒற்றுமையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் இது மாதிரியான திரைப்படங்கள்லாம் வந்து எடுக்கிறாங்க. இப்போ மக்களாக இருக்கக்கூடிய நாம் இது மாதிரியான சித்தாந்தத்தை, இது மாதிரி சிந்தனை உடையவர்களிடத்திலே நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். விருது கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து எல்லா தரப்பு மக்களும் மிக கடுமையான முறையில் எதிர்த்து, இந்த திரைப்படம் என்பது ஆக மோசமான ஒரு படம்தான், விருது கொடுப்பதற்கான ஒரு படமே அது கிடையாது, அதற்கு எந்த விதமான தகுதியும் இந்த படத்திற்கோ அதை இயக்கி இயக்குனரோ கிடையாது என்பதை நாம் ஒற்றுமையை விரும்பக்கூடிய, ஒருமைப்பாட்டை அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் எல்லோருமே ஓரணியில் நின்று இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.